நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்தியதன் மூலம் மிக மோசமான ஒரு மோசடியை இந்த நாட்டில் இந்த நாட்டிற்கு வர வேண்டிய வருமானம் இந்த இந்த உள்நாட்டு இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இதனுடன் சேர்ந்த அமைச்சர் உட்பட முழு அமைச்சரவைக்கு எதிராகவும் நாங்கள் மனித உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்து அந்த மனு மீதான அந்த மனுவில் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஆஜராகி இது வாதிடுவதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம். ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன், நான், அதே போல் சம்பிக்க ரணவக்க முன்னாள் அமைச்சர், இந்த மூன்று பேரும் அரசாங்க நிதிக்குழுவின் உறுப்பினர்கள் என்ற வகையில் இந்த நாட்டுக்கு உல்லாச பயணிகள் வருகின்ற விவகாரத்திலும் பாரிய வீழ்ச்சி ஒன்றை இந்த புதிய கட்டண முறையும் புதிய விசா நடைமுறையும் உருவாக்கி இருக்கிறது. இந்த கொந்தராத்தை வெளிநாட்டு கம்பெனிகள் மூன்றின் கூட்டமைப்பொன்றுக்கு கையளித்தது சம்பந்தமான பாரிய பிரச்சனை ஒன்று அரசாங்க நிதிக்குழுவில் ஆராய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கான அறிக்கையும் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை பார்க்கின்ற போது வேண்டுமென்றே ஒரு சிலர் லாபம் ஈட்டுவதற்காக இந்த பாரிய மோசடி ஒன்றுக்கு அமைச்சரவை வழிகூலி இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான விவாதம். இதை நாங்கள் மிக தெளிவாக உச்சநீதிமன்றத்துக்கு முன்னால் எங்களுடைய இந்த மனுவின் மூலம் நாங்கள் கொண்டு செல்கிறோம். அதன் மூலம் இவ்வாறான வஞ்சகமான முறையில் இந்த நாட்டுக்கு வருகின்ற வருமானம் வெளிநாட்டு கம்பெனி ஒன்றுக்கு செல்வதற்கான ஏற்பாட்டை செய்தவர்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பது மாத்திரமல்ல, இந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டு இதற்கு முன்பு நடைமுறையில் இருந்த மொபிட்டல் நிறுவனம் செய்து வந்த அந்த நடைமுறை மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவதும், அதே நேரம் இப்படியான பாரிய ஒரு அறவிடுதல் செய்யப்படுவதன் மூலம் உல்லாச பயணிகளுடைய வருகை குறைகின்ற, மிக மோசமாக குறைபடுகின்ற நிலவரம் இப்பொழுது அவதானிக்கப்படுகிறது. சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். இது எங்களுடைய நிதிக்குழுவின் தலைவராக இருக்கின்ற ஹர்ஷன் சில்வாவும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். இவற்றை அடிப்படையாக வைத்து சகல விவரங்களையும் கோர்வையிட்டதாக நாங்கள் இந்த மனுவிலே தாக்கல் செய்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஒப்பந்தத்தை செய்த கம்பெனிகள் மூன்றில் விஎஃப்எஸ் தவிர்ந்த மற்ற ரெண்டு கம்பெனிகளும் அதனுடைய உரிமையாளர்கள் யார் என்ற விவகாரத்திலே பாரிய சந்தேகங்கள் நிலவுகின்றன. இது மறைமுகமாக இருக்கின்ற மோசடி செய்யப்பட்ட நிதியை துப்புரவு செய்வதற்காக இவ்வாறான கம்பெனிகளை உருவாக்கி அதன் மூலம் இது செய்யப்படுகிறது என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டும். இருநூறு மில்லியன் டாலர்களை இந்த நாட்டின் உல்லாச பயணத்துறையை விருத்தி செய்வதற்காக நாங்கள் முதலீடு செய்ய போகிறோம் என்று அமைச்சரவை பத்திரத்திலே சொல்லிவிட்டு இந்த ஒப்பந்தத்தில் இருநூறு மில்லியன் டாலரை பற்றி எதுவுமே சொல்லவில்லை என்கிற விவகாரம் இருக்கிறது. මම ප්‍රධානයෙන් කියන්න ඕන තව කාරණයක් තියෙනවා. ඩොලර් මිලියන දෙසීයක් මේ රටේ සංචාරකයන්ගේ ප්‍රවර්ධනය නැත්නම් සංචාරකයන් පැමිණීම වැඩි කිරීම සඳහා ප්‍රවර්ධනය කිරීම සඳහා වැය කරනවායි කියලා මේ සමාගම පොරොන්දු වෙලා තියෙනවායි කියලා අමාත්‍ය මණ්ඩල පත්‍රිකාවේ දාලා කරපු ගිවිසුමේ ඒ ගැන කිසිම සඳහනක් නැහැ. ඉතින් ඉතින් ඒක සම්පූර්ණයෙන්ම කරුණු වසන් කරලා ගිවිසුමකුත් අත්සන් කරලා එතකොට වගකීමක් නැහැ ඒ සමාගමට මේ ඒ පොරොන්දු ඉටු කිරීම සඳහා. ඉතින් ඒ වගේ නිකන් බොරුවට, ඒ වගේම දැන් මාධ්‍ය නිවේදන ඉටු කරනවා. දැන් V F S සමාගම කියන මුවාවෙන් නිවේදන නිකුත් කරාට ඒ පිටිපස්සේ ඉන්න මේ ව්‍යාජ සමාගම් දෙකක්, ව්‍යාජ නෙවෙයි මේගොල්ලෝගේ අයිතිකරු කවුද කියලා නොදන්නා සමාගම්. විශේෂයෙන්ම මේ G B S Technology Services Private Limited කියලා සිංගප්පූරුවේ එකේ මේ ලියාපදිංචි වෙලා තියෙන සමාගමේ ඇත්ත අයිතිකරු කවුදයි කියන ප්‍රශ්නේ විශාල ප්‍රශ්නයක්. මේක මුදල් විසුද්ධි විසුද්ධි කිරීම සඳහා කරන ක්‍රියාදාමයක් හැටියටත් අපි සැක කරන්න හේතු සාධක තියෙනවායි කියලා අපිට පෙනී යනවා. ඒ හින්දා තමයි මේ පිළිබඳව අපි මේ නඩුව දැන් ගොනු කරලා තියෙන්නේ. මොකද මේකට වෙන විකල්පයක් නැහැ. පාර්ලිමේන්තුවේ අපි වාර්තාවක ඉදිරිපත් කළාට මේ කතානායකතුමා මේක කිසි දෙයක් කරන්නේ නැහැ. මේ පාර්ලිමේන්තුවේ බහුතරයක් තියාගෙන ඕනෑම වංචාවක් වහගෙන යන්නයි දැන් ලැහැස්ති වෙන්නේ. ඉතින් ඒකට අපි ඉඩ නොදිය යුතුයි කියන අන්දමින් තමයි අපි මේ නඩුව පවරලා මේකේ යුක්තිය ලබා ගැනීම සඳහා මේ සටන ගෙනියන්නේ. කෙනෙක් කියමින් මම මේ ප්‍රවෘත්ති සාකච්ඡාව සමාප්ත කරනවා. ස්තුතියි.
இந்த ஒரு நிமிஷம் அந்த மத்திய வங்கி மோசடின்னு பண்ண தொடர்பு தமிழ் அப்படின்னு சொன்னாங்க. சிங்களத்தில் சமர்ப்பித்தார்.
இந்த விசா நடைமுறையை அறிமுகப்படுத்தியதன் மூலம் ஒவ்வொரு இந்த நாட்டுக்கு வருகிற ஒவ்வொரு உல்லாச பயணியிடம் பயணியிடம் இருந்தும் டொலர் இருபத்தைந்து டாலர்கள் மேலதிகமாக இந்த கொந்தராத்தை செய்கின்ற கம்பெனியினருக்கு கொடுப்பதற்கு எடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்மானம் இந்த நாட்டின் இந்த அரசாங்கத்தின் அரசாங்கத்திற்கு சொந்தமான எஸ்எல்டி மொபிட்டெல் கம்பெனிக்கு கம்பெனி ஒரு டாலருக்கு செய்து அந்த வேலையை இவர்கள் இருபத்தைந்து டாலர்களாக அந்த கம்பெனி அதற்கான எல்லா மேலதிக தேவைப்பாடுகளையும் பூர்த்தி செய்து அந்த அந்த ஒப்பந்தம் சம்பந்தமாகவும் பரிசீலனைக்கு உட்படுத்துவதற்கு அமைச்சரவையில் அங்கீகாரம் கொடுத்து அதற்கான நடைமுறையும் நடந்து கொண்டிருக்கின்ற போது அதை இடைநடுவிலே நிறுத்திவிட்டு வெளியிலே இருக்கின்ற ஒரு கம்பெனிக்கு அதை விட இன்னும் இருபத்தி நான்கு டாலர்கள் ஒரு உல்லாச பயணிக்கு கூடுதலாக பெறுவதற்கான ஏற்பாட்டை செய்து அதன் மூலம் இந்த இடைத்தரகர்கள் பணம் சம்பாதிப்பதற்கான ஏற்பாட்டை செய்வதன் மூலம் ஏறத்தாழ இப்போதைய பெறுமதியின்படி டாலர் பில்லியன் ஒன்று தசம் நான்கு பில்லியன் ஆயிரத்தி நானூறு பில்லியன் டாலர்கள் மில்லியன் டாலர்கள் என்றால் இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போன்ற நிறுவனங்களை மீட்டெடுப்பதற்கான மிகப்பாரிய தொகையாக இருக்கின்ற ஒரு தொகையை எந்த காரணமும் இல்லாமல் ஒரு வெளிநாட்டு இடைத்தரகர் கம்பெனிகளுக்கு கொடுக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை தான் இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. எனவேதான் அந்த தொகையை எங்களுடைய சென்ட்ரல் பேங்க் மத்திய வங்கியின் அந்த மோசடியோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அதை விடவும் நூறு மடங்கு பெரிதான ஒரு மோசடி இது என்று நாங்கள் மிக பொறுப்போடு சொல்கிறோம். எனவே ஒவ்வொரு தடவையும் இந்த அரசாங்கம் இதே மாதிரி இப்படி மத்திய வங்கி மோசடியும் ஒரு தேர்தல் அண்மித்த போது செய்து தங்களுடைய சூழ இருக்கிற கொஞ்சம் பேர் சம்பாதித்துக் கொள்வதற்கான ஏற்பாட்டை செய்து வீட்டிலே அந்த அரசாங்கமும் நாங்கள் எல்லோரும் இருக்கத்தக்கதாக இது அரசாங்கத்தின் எங்களுக்கு ஒருவருக்கும் தெரியாமல் நடந்த அந்த மாபெரிய வஞ்சகமான விஷயத்தை போல நூறு மடங்கு பெரிய ஒரு ஒரு மோசடியை இந்த அரசாங்கம் செய்துவிட்டது, செய்து கொண்டிருக்கிறது, அது நடைமுறையில் இருக்கிறது. அதை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். இது இந்த நாட்டு நாட்டின் இவ்வாறான ஒரு பொருளாதார சீர்கேடு நடந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாட்டை மீட்டெடுப்பதற்கு இவ்வாறான விஷயங்களை நாங்கள் சரியாக ஏலத்தில் போட்டிருந்தால் இந்த கொந்தராத்தை ஏலத்தில் போட்டிருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் இதன் பெருமானம் டாலர் பில்லியன் ஒன்று தசம் நாலு ஆயிரத்தி நானூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஒரு கொந்தராத்தை தான் இந்த அரசாங்கம் ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு கொடுத்திருக்கு. இதை நாங்கள் ஏலத்தில் விட்டால் அந்த பெருமானத்தை அரசாங்கம் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலம் நாட்டின், அதாவது இந்த நாட்டுக்கு ஐஎம்எஃப் உடைய ஐஎம்எஃப் கொடுக்கின்ற கடனில் மூன்றில் ஒரு பங்குக்கும் கூடுதலான முப்பத்தாறு வீதம் ஐஎம்எஃப் உடைய பங்கு இதிலிருந்தே கிடைக்கலாம். அப்படியான ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் பரம்பரை பரம்பரையாக ஒரு சிலர் பணம் ஈட்டுவதற்காக செய்யப்பட்டிருக்கிற மாபெரிய மோசடி, இதற்கு முழு அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
போலீஸ் மா விவகாரத்தில் தேர்தலை பிற்படுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக கூறப்பட்ட அது சம்பந்தமா
இல்ல, போலீஸ் மா அதிபர் விவகாரத்தில் தேர்தலை பிற்போடுவதற்கு எடுக்கின்ற முயற்சி என்பது மிகவும் அபத்தமானது, ஆபத்தானது. ஏற்கனவே நண்பர் சம்பிக்கரன் அவங்க சொன்னதைப் போல இந்த ஜனாதிபதியும் முன்னைய ஜனாதிபதியும் மிகுதி காலத்துக்கு நியமிக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் பாராளுமன்றத்திலே அவர் நியமிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவரும் ஒரு இடைக்கால ஜனாதிபதியாக தான் இருக்கிறார். இந்த இடைக்காலத்துக்கு ஒரு ஒரு போலீஸ் மா அதிபரை நியமிப்பது என்பது ஒரு பெரிய சவாலுக்குரிய விஷயம் அல்ல. ஆக சேவை மூப்பில் உள்ள ஒரு அடுத்த உதவி பொது போலீஸ் மா அதிபர் ஒருவரை அந்த பதவிக்கு நியமிப்பதற்கு அரசு இந்த யாப்பு நிர்ணய சபை ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்து அதை அடுத்த கிழமை அறிவித்து விடலாம். எனவே அதன் மூலம் தேர்தலுக்கு பங்கு ஏற்படும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு அதே மாதிரி தற்காலிகமாக சேவை நீடிப்பு பெற்ற ஒரு போலீஸ் மா அதிபர் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல் இந்த நாட்டிலே கடமையாற்றிக் கொண்டிருந்த போது நாட்டின் நிலவரம் எதுவுமே எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எனவே இதை காரணமாக வைத்து சாட்டுக்கு சாக்குப்போக்கு சொல்லி தேர்தலை நடத்தாமல் பின்போடுவதற்கு வழிதேடுகிற விஷயத்தில் இன்னும் ஒரு விஷயமாகத்தான் இந்த விஷயமும் வந்திருக்கிறது. எனவே இந்த விவகாரங்கள் எதுவும் மக்கள் மத்தியில் பலிக்கப் போவதில்லை என்று மிக தெளிவாக சொல்ல விரும்புகிறோம்.
அப்படி ஒரு சிங்களத்தில் சொல்லுங்க கடைசியாக.
මෙවැනි උප්පර වැට්ටි හැම හැම වෙලේම ආණ්ඩුව කරගෙන යනවයි කියලා අපි කවුරුත් දන්නවා. විශේෂයෙන්ම සේවා දිගුවක් ලැබිච්ච වැඩ බලන පොලිස්පති කෙනෙක් අවුරුද්දකට වැඩිය සේවාවේ හිටියා, සේවයේ හිටියා. හරි. දැන් තවත් ජ්‍යෙෂ්ඨතම නියෝජ්‍ය පොලිස්පති කෙනෙකුට ඔය පදවිය බාර දීලා අපිට මැතිවරණයක් පැවැත්වීමට කිසිම බාධා බාධාවක් නැහැ. ඉතින් නමුත් නිතරම උප්පරවැට්ට හොයාගෙන ඉන්න ජනාධිපතිතුමෙකුට මැතිවරණයකට මුහුණ දීමට බියගුළුව ඉදිද්දී මේ වගේ එක එක කාරණා කියමින් ඕක මගහරවා ගන්න උත්සාහ කරනවා නම් ඒකට විරුද්ධව විශාල මහජන නැගිටීමක් සිදු වෙනවා.
හැබැයි එදා ගම්පහ රැළියේදී ජනාධිපතිතුමා කියන්නේ අපි නීතියට අනුව වැඩ කරන්නේ, මම නීතිඥ වෘත්තිය ඉගෙන ගත්ත කෙනෙක්, මේ සියල්ල නීතියට නීති අනුකූල විදිහට වෙන්නේ කියලා.
ඉතින් නීතියට අනුවනේ එතුමා නීතියට අනුව කියමින්නේ මැතිවරණත් කල් දැම්මේ මීට කලින් මැතිවරණ දෙකක් සම්පූර්ණයෙන්ම නොපවත්වා ගිහින් තියෙනවා දිගටම. ඉතින් ඒකට මොකුත් කරගන්න බැරි වුණානේ. ඈ උසාවිත් මුනිවත රැක්කා. ඉතින් ඊට පස්සේ අපිට විනි ඒක දිග්ගැස්සගෙන ගියා. ඉන්පසු අපිට වෙන විකල්පයක් නැහැ. අපි ඔක්කොම උසාවියටත් ගියා. ඉතින් ඒ අතරේ මේ වගේ දෙයක් නැවත වාරයක් සිදු කරන්න. ඉතින් එතුමාගේ මැතිවරණය විශේෂයෙන්ම ව්‍යවස්ථාවේ තාම පැහැදිලිව කියලා තියෙන විදිහට හෙට වෙනකොට මේ නිවේදනය ආවට පස්සේ මේකට වෙන විකල්පයක් නැහැ, මැතිවරණ පැවැත්විය යුතුමයි.
දැන් හෙට දවසේදී.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள யூடிவியின் YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் ஐக்கானை அழுத்தவும்.